தமிழை நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம் நண்பா. ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா 60 நாள் இருக்கு. வரக்கூடிய நவம்பர் 15, 16 ஆகிய தேதியில வந்து தேர்வு வந்து நடக்க போகுது. புரிஞ்சா? இந்த தேர்வுக்கு என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் சொல்ல எல்லாரும் அப்ளை பண்ணியிருப்பீங்க. இனி படிக்கணும், படித்தா மட்டும்தான் நம்மளுக்கான வெற்றிங்கிறது கிடைக்க போகுது. புரிஞ்சா? அதுக்கு என்ன படிக்கணும் அதை பற்றியான ஒரு டீட்டெயிலான வீடியோவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க தான் மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக வரக்கூடிய வெற்றி பெறுவ சார் நினைக்கிறவங்க மறக்காம லைக் பண்ண வச்சுக்கா. வீடியோவை முதல் விஷயம் சொல்லிடுறேன். அதாவது முடியாது என்பது முட்டாள்தனம், முடியுமா என்பது மூட நம்பிக்கை, முடியும் என்பதே வெற்றியின் குறியீடு. ஓகேவா? அதனால நம்பிக்கையோட படிங்க. நம்பிக்கையோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மொதல் விஷயம் என்ன, நம்பிக்கை தான். நம்ம கண்டிப்பாக வரக்கூடிய டெட் எக்ஸாம் நிச்சயமாக ஒரு 130 140 கொஸ்டின் போடுவோம் சார் நினைச்சு படிச்சா கண்டிப்பாக சொல்ல நீங்கள் பாஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா நமக்கு இங்கே மெயின் விஷயம் என்னன்னா நம்பிக்கை இல்லாதான். ஓகேவா? நம்ம பாஸ் பண்ண முடியுமா, பாஸ் பண்ண முடியாதா, ஒரு பயம். ஓ கேள்வி அப்படி கேட்டுருவாங்களோ இப்படி கேட்டுருவாங்களோ, அந்த பயம், அந்த பயத்தை மொத போக்குங்க. மொதல் வந்து உங்களுக்கு கான்ஃபிடன்ட் இருக்கணும். நான் வந்து கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுவேன் சார். வரக்கூடிய அதாவது நவம்பர் 15, 16 பேப்பர் 1 பேப்பர் 2 இந்த ரெண்டு பேப்பர்லையும் கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணிடுவேன். கிளியர் பண்ணிட்டு சொல்லுவேன் ஜனவரி மாதம் ரிசல்ட் வரும். ரிசல்ட் வரும்போது என்னோட நேம் அதில் இருக்கும், என்னோட ரோல் நம்பர் அதில் இருக்கும்னு நினச்சி படிங்க. கண்டிப்பாக சொல்ல நீங்கள் டெட் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, எல்லாத்துக்குமே டெட்டுங்கிறது முக்கியமான ஒரு தேர்வு ஆயிடுச்சு. புரிஞ்சா? இந்த தேர்வுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான இருக்கு. அதனால வரக்கூடிய இந்த 60 நாள் சொல்ல இன்னைக்கு வந்து செப்டம்பர் 3 ஆச்சு. ஓகேவா? இன்னும் பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, இந்த ஒரு மாதம் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதம் வந்து என்ன சொல்றது ஒரு 15 நாள் மொத்தம் பார்த்தீங்கன்னா அப்படின்னு போட்டால் ஒரு 60லேருந்து 65 நாள் தான் இருக்குது. புரிஞ்சா? இந்த 65 நாளும் நம்மளுக்கு ரொம்ப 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 முக்கியமான நாள். புரிஞ்சா? இந்த 65 நாளை நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் எக்ஸாம் நல்லபடியாக எழுதிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் நீங்கள் இஷ்டப்பட்ட மாதிரி வாழலாம். புரிஞ்சா? நீங்கள் நல்ல ஸ்கூலுக்கே போயிட்டு நல்ல சேலரி சொல்லப்போனால் வந்து எவ்வளோ சொல்கிறது, ஒரு 25,000 30,000 வரைக்கும் நீங்கள் வந்து சேலரி வாங்க முடியும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் நான் சொல்கிறேன். புரிஞ்சான்பா? அதனால் டெட் எக்ஸாமுங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. குறிப்பாக வரக்கூடிய தேர்வுக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஓகேவா? என்னன்னா வந்து இங்கே வந்து நிறைய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருக்கீங்க. ஓகே, நிறைய நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. நிறைய பேர் டெட் எக்ஸாம் புதுசாக எழுதுறாங்க. அவங்களுக்கு வந்து என்னன்னா இந்த டெட் எக்ஸாம் பற்றி முதல் தெரிய மாட்டுது. ஓகேவா? அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஒரு விஷயம் ஆரம்பிக்கும் போது அதை வந்து நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுக்கிட்டு தான் அதில் இறங்கணும். புரிஞ்சா? தெரியாத யாராவது இருந்தால் மறக்காம இந்த வீடியோ மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஏன்னா வந்து கண்டிப்பாக வந்து அவங்களால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? முதல்ல வந்து டெட் எக்ஸாம். டெட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கிடையாது. First of all paper 1. Paper 1 யார்? டிடிஎட் முடிச்சவங்க, அதே மாதிரி +2 முடிச்சு டிடிஎட் முடிச்சவங்க எல்லாருமே வந்து எழுத முடியும். ஓகேவா? டிடிஎட் முடிச்சவங்க எல்லாருமே எழுத முடியும். ஓகேவா? இந்த பேப்பர் 1 பொறுத்த வரைக்கும் என்னன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 150 கேள்வி. ஓகேவா? 150 கேள்வி. புரிஞ்சா? 3 மணி நேரம் தேர்வு.
இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் 30 மதிப்பெண், 30 கேள்வி. ஓகே, தமிழ் வந்து 30 கேள்வி. இது நல்லா கவனிச்சுக்கணும், அப்படி வச்சுக்கோங்க. ஒரு தயவு செஞ்சு ஒரு நோட்டு பேனா எடுத்து தயவு செஞ்சு எழுதிக்கங்க, சரியா? இங்கிலீஷ் வந்து ஒரு 30 கேள்வி, மேத்தமெட்டிக்ஸ் ஒரு 30 கேள்வி, சைக்காலஜி ஒரு 30 கேள்வி. ஓகே, சைக்காலஜி ஒரு 30 கேள்வி. அதாவது இவிஎஸ் என்வரான்மெண்ட் ஸ்டடிஸ் சொல்லுவாங்க, அதாவது சோசியல் சயின்ஸ் ப்ளஸ் சயின்ஸ் மிக்ஸ்டாக வந்து ஒரு 30 கேள்வி. மொத்தம் பார்த்தீங்கன்னா 150 கேள்வி. முடிச்சா? இந்த 150 கேள்வியில் 90 கேள்விகளுக்கு நீங்கள் சரியாக விடை பண்ணால் டெட்டு பாஸ். புரிஞ்சா? இப்போ நான் என்ன சொன்னால், உங்க ஏன் வந்து 90 வைக்காதீங்க. புரிஞ்சா? அதாவது நம்ம எப்போதுமே நம்ம பசங்கள்ட்ட நம்ம சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து என் ஸ்டூடெண்ட் என்ன சொல்லுவோம்னா, நீ 35 மார்க் எடுறான்னு சொல்லி யாரும் எந்த ஒரு டீச்சரும் சொல்ல மாட்டாங்க. புரிஞ்சா? உன் டார்கெட் 70 வை, அப்போ நீ வந்து அந்த 35 விட 50 எடுத்துருவ. புரிஞ்சா? அதே மாதிரி தான் டெட் எக்ஸாம் எழுத நான் உடனே ஒன்று சொல்கிறேன், உங்கள் டார்கெட் எவ்வளோ வைக்கிறீங்கன்னா உங்கள் டார்கெட் ஐயா வைங்க, 140 130ன்னு வைங்க. அப்போ 90ங்கிறது ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாங்க. புரிஞ்சா? இன்னும் டெட்டுனா வந்து பயம், அதில் வந்து அப்படி இப்படி அப்படி இப்படி சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நான் சொல்கிற பாடங்கள் நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், நிச்சயமாக வந்து வெற்றி பெறலாம். புரிஞ்சா? வெற்றி பெறுவீங்களா? வெற்றி பெறும்னு நினைக்கிற மாதிரி லைக் பண்ணுமா சரிங்களா? அதனால மொதல் வந்து பேப்பர் 1 படிக்கிறவங்க இது வந்து என்னன்னா, இது ஏன் சார் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது சார், நியூ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ப்ளஸ் வந்து இப்போ வந்து கவர்மெண்ட் டீச்சர்ஸ்க்கு வந்து டெட்டுங்கிறது முக்கியமாயிடுச்சு. அவங்க டெட் எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்காங்க, ஆனால் அவங்களுக்கும் தெரியாமல் இருக்கலாம். அதனால தான் சொன்னது. புரிஞ்சா? அதனால வந்து முதல் நாளாக முடிச்சுக்கு 150 கொஸ்டின் இருக்கும். Tamil, English, maths, psychology, EVS. புரிஞ்சா? பேப்பர் 2 யார் எழுதுவா? பிஎட் முடிச்சவங்க. புரிஞ்சா? பிஎட் முடிச்சவங்க, டிகிரி முடிச்சு பிஎட் முடிச்சவங்க இருக்கணும். இல்லைனா வந்து டிகிரி மட்டும் முடிச்சு டிடிஎட் முடிச்சிருப்பாங்க. இவங்க வந்து பேப்பர் 2 வந்து எழுதுவாங்க. புரிஞ்சா? பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் வந்து பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிஎட் முடிச்சதா கண்டிப்பாக சொல்கிறது. அதாவது வந்து உங்களுக்கு வந்து சொல்றது தமிழ் 30 கேள்வி, ஓகேவா? இங்கிலீஷ் 30 கேள்வி, சைக்காலஜி 30 கேள்வி, 60 கேள்வி என்ன சயின்ஸ், மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வரும். சார் நான் பிஏ ஹிஸ்ட்ரி முடிச்சுட்டு பிஎட் பண்ணியிருக்கேன் சார் சொன்னீங்கன்னா அப்போ ஒன்றும் கிடையாது. அப்போ உங்களுக்கு அந்த மேஜர் 60 கொஸ்டின் சொன்னால் பார்த்தீங்களா, அவங்களுக்கு சயின்ஸ் அண்ட் மேக்ஸ் வரும், உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் வரும். அதாவது குடிமியல், புவியியல், வரலாறு, பொருளாதாரம், இதை மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா காமன் பார்த்தீங்கன்னா ரெண்டு வந்து காமனாக தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி. இது வந்து பேப்பர் 1 பேப்பர் 2க்கு காமனான ஒன்று. புரிஞ்சா? இதை வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது வந்து நியூ கம்மருக்கும் ப்ளஸ் இவங்களுக்கும் சொல்கிறேன், இதை கவனிச்சுக்கணும். இன்னொன்று எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் OMR sheet exam. நிறைய பேர் நினச்சி கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமாக இருக்கும். ஏன்னா 2020 கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாம் நடந்துச்சு. இந்த முறை அது கிடையாது, OMR sheet exam, OMR. இதை கண்டிப்பாக நீங்கள் வந்து கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கணும் ஃபஸ்ட்டு. ஓகேவா? இதை வந்து மெயின் திம்பு இதுதான். ஓகேவா? தேர்வு வந்து 3 மணி நேரம் நடக்கும். புரிஞ்சா? இந்த 3 மணி நேரம்ங்கிறது நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்க போகிற முக்கியமான தேர்வு. ஓகேவா? இது முக்கியமானது. ஏன்னா வந்து இந்த 3 மணி நேரத்தை ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் ஒரு சொட்டு ரத்தத்துக்கு சமம். ஒவ்வொரு கேள்வியும் உங்கள் எலும்பு மாதிரி, ஒரு சதை மாதிரி. புரிஞ்சா? ஒரு கையில் விரல் மாதிரி. புரிஞ்சா? ஒரு 2 கொஸ்டின் மிஸ் பண்ணால் ஒரு சின்ன இது போச்சுன்னா என்ன பண்ணுறது?
அந்த மாதிரி தான் அந்த ஒவ்வொரு கொஸ்டினும் ஒவ்வொரு கேள்வியும் அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சா? அதனால வந்து ஒவ்வொரு கேள்வி ரொம்ப முக்கியமானது. நீங்கள் இந்த 3 மணி நேரத்துக்கு பாடுபடுறதான் உங்கள் லைஃப் அச்சீவ்மெண்ட்டு. புரிஞ்சா? இந்த அதாவது வந்து இந்த 60 நாள் 70 நாள் படிக்கிறோம், அந்த 3 மணி நேரத்தை காட்டுறதுக்கு வந்து 70 நாள் பயன்படுறோம். அதை முதல்ல நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? இதுதான் வந்து முதல் நான் சொல்ல வேண்டியது. புரிஞ்சா? இப்போ அடுத்தது என்ன படிக்கணும், என்ன படிக்கணும், என்ன புத்தகம் படிக்கணும், இதுதான் வந்து முதல்ல ஒன்று எல்லாத்துக்கும் ஓடுறது. புரிஞ்சா? முதல்ல நான் சொல்லி முடிச்சிடுறேன். நம்ம முதல்ல சொன்ன டார்கெட், முதல் வந்து நம்ம நம்பிக்கை வைக்கணும். சாரி, முதல் விஷயம் என்ன சொன்ன, நம்பிக்கை வைக்கணும். ரெண்டாவது டார்கெட், உயர்வெண்ணம், எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க. எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றது உயர் உண்ணம். புரிஞ்சா? அதாவது வந்து நம்ம டார்கெட் வந்து 130 135 அந்த மாதிரி டார்கெட் பண்ணால் 90ங்கிறது ஈஸி. நான் வந்து 85 மார்க்கு தான் வந்து எய்ம் பண்ணேன்னா 85 எடுக்க முடியுமான்னு கேட்டால் கேள்விக்குறி. புரிஞ்சா? முதல் விஷயம். ஓகேவா? நான் முதல் விஷயம் என்ன படிக்கணும்னு சொல்லிடுறேன். முதல்ல பார்த்தீங்கன்னா பேப்பர் 1 பேப்பர் 2 இது ரெண்டு சொல்லுவோம். பேப்பர் 1 முதல்ல நம்ம முடிச்சிடுவோம் கிளியர் கட்டாக. பேப்பர் 1 என்ன சார்? புரிஞ்சா? பேப்பர் 1க்கு என்ன சார் படிவீங்க? நிறைய பேர் கேட்குறீங்க. சிம்பிளாக சொல்லி முடிச்சிடறேன். தமிழ் இருக்குது. புரிஞ்சா? இதில் நிறைய பேர் இன்ஸ்டியூட்டில் போவீங்க. புரிஞ்சா? நான் தயவுசெய்து சொல்கிறேன், இந்த இன்ஸ்டியூட்டுங்கிறது வந்து என்ன சொல்கிறது மீன்ஸ் அது வந்து என்ன சொல்கிறது, அதில் வந்து நிறைய கெமிக் இருக்குது. புரிஞ்சா? இப்போ எக்ஸாம்பிளுக்கு பாருங்கள், ஒரு இன்ஸ்டியூட் போகிறாங்க. ஒரு இன்ஸ்டியூட்டுக்கு வந்து நான் சொல்லி முடிச்சிடறேன். இது வந்து நான் வெளிப்படையாக பேசுகிறேங்க. புரிஞ்சா? உண்மையை சொல்கிறேன். புரிஞ்சா? ஒரு இன்ஸ்டியூட் போகிறீங்க, ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5000 மினிமம் 5000 வச்சுக்கோங்க. 10 பேர் ஜாயின் பண்ணால் 50,000 ஆச்சு. 100 பேர் ஜாயின் பண்ணால் என்னங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஓகேவா? அது மாதிரி தான் இது என்னன்னா வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, இதே ஸ்கூல் புக்ஸ் தான் கொடுக்க போகிறாங்க. என்ன சொல்ற, பள்ளி பாட புத்தகங்கள் கொடுப்பாங்க, ப்ளஸ் டெஸ்ட்டு கொடுப்பாங்க. புரிஞ்சா? டெஸ்ட்டு ஆன்லைன் ஃப்ரீ டெஸ்ட் நிறையா இருக்குங்க, நிறையா இருக்குது. ப்ளஸ் வந்து previous year question paper, previous year question paper சொல்கிறாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் videos நம்ம சேனல்லே நான் போட்டுட்ருக்கேன். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம சேனல் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். சைக்காலஜி தமிழ் முடிச்சுட்டேன். அடுத்து மேக்ஸ் இருக்குது, இது இருக்குது. புரிஞ்சா? இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பருக்கு அதுக்கு ஒரு இது பண்ணுவாங்க, அதுக்கு ஒரு அமௌண்ட்டு. இப்போ இது பார்த்தீங்கன்னா அது என்னன்னா ஒரு கெமிக் மாதிரி இருக்குது. என்ன சொல்றது மீன்ஸ் இதை வந்து என்ன சொல்ற, டெட் எக்ஸாமுங்கிறத டீச்சர் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லிட்டு இதை பிஸ்னஸாக பண்ணுறாங்க. எனக்கு புரியல. புரிச்சா? இதனால என்னன்னா வந்து இதனால யார் இதை வந்து வெளிப்படையாக சொல்கிறேன், நான் வந்து வெளிப்படையாக சொல்லிடுறேன். புரிச்சா? இதனால வந்து என்னன்னா வந்து நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம போனால் வந்து பாஸ் பண்ணிடுவோமா கிடையாது. நம்ம வந்து நான் சிம்பிளாக சொல்கிறேன், இதுக்கு மெயின் முக்கியம். புரிச்சா? நீங்கள் வந்து இன்ஸ்டியூட் போனால் தான் படித்து பாஸ் பண்ண முடியும் கேட்டால் அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது பள்ளி பாட புத்தகம். புரிச்சா? நீங்கள் வந்து சொல்லப்போனால் வந்து இன்னும் நிறைய பேர் நினைக்கிறேன் புக்ஸு. புரிஞ்சா? புக்ஸு, அந்த புறா புக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மனிதன் புக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்திங் நிறையா புக்ஸ் இருக்குது. புரிஞ்சா? நிறையா அந்த அந்த புக்கு பாஸ் பண்ணலாம், அதெல்லாம் கிடையாது. ஃபஸ்ட்டு நீங்கள் படிக்க வேண்டியது ஃபஸ்ட்டு பேப்பர் 1 பேப்பர் 2 படிக்கிறவங்க ஸ்கூல் புக்ஸ் மட்டும் தான் ஃபஸ்ட்டு படிக்கணும். ஓகேவா? ஸ்கூல் புக்ஸ் மட்டும் தான் படிக்கணும். அதுதான் உங்களுக்கு என்ன சொல்கிறது நிரந்தரமான ஒரு தீர்வாக இருக்கும்.
புரிஞ்சா? ரெண்டாவது ரிவிஷனுக்கு போகும்போது என்ன சொல்கிறேன், ரிவிஷனுக்கு போகும்போது நான் ரெண்டாவது சொல்கிறேன், புரிஞ்சா? முதல்ல இந்த 60 நாள் இருக்கு பார்த்தீங்களா, 60 நாள் 60 டேஸ் பள்ளி பாட புத்தகம் தான் உங்களுக்கு மெயின். அதை விட்டு நீங்கள் அதர் டாபிக்லாம் போனீங்கன்னா சத்தியமாக சொல்கிறேன் வேஸ்ட் தான், புரிஞ்சா? அந்த 5000 கொடுக்கறதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணலாம், ஏதாவது ஸ்கூலில் போயிட்டு அம்மா அப்பாவுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கலாம், புரிஞ்சா? முதல் விஷயம் என்னன்னா பள்ளி பாட புத்தகம் தான். ஓகே, இப்போ எக்ஸாம் கான்செப்ட் வந்துடுறேன். பேப்பர் 1. அதனால ஒரே நிமிஷம். அதனால என்ன சொல்ல வரேன்னா, இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்க, அது உங்கள் தனிப்பட்ட விருப்பம், புரிஞ்சா? அதனால வந்து நான் இன்ஸ்டியூட்டில் எனக்கு கேட்டால் வந்து நீங்கள் வீட்லேயே உட்காந்து படிக்கலாம். வீட்லேயே உட்காந்து நான் சொல்லக்கூடிய பிளான் படி படித்தாலே போதும், கண்டிப்பாக வந்து நீங்கள் கிளியர் பண்ணுவீங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து வீடியோ சேவ் பண்ணி வச்சுங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து நான் சொன்னபடி படித்து பாஸ் பண்ணவங்க தான் கண்டிப்பாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை, <clears throat> புரிஞ்சா? ஓகே, இப்போ நான் முதல்ல சொல்லக்கூடிய முதல் விஷயம் நல்லா கவனிச்சுங்க. பேப்பர் 1 படிக்கிறவங்க, பேப்பர் 1 படிக்கிறவங்க என்ன, அதாவது 30 தமிழ் கொஷின் வரும், 30 இங்கிலீஷு, 30 சைக்காலஜி, 30 வந்து மேக்ஸு, 30 வந்து இவிஎஸ். புரிஞ்சா? மொத்தம் வந்து 150 கொஷின் இருக்குது. இப்போ இந்த 150 கொஷின் வந்து கேட்டாங்க, புரிஞ்சா? 150 கொஷின் வந்து என்ன படிக்க போகிறோன்னா, தமிழ் பொறுத்த வரைக்கும் 1ஆம் வகுப்பு வந்து 8ஆம் வகுப்பு வரை, ஓகேவா? அதாவது ஒரு ஷெடியூல் ஒன்று செட் பண்ணிங்க, ஒரு ஷெடியூல், புரிஞ்சா? ஒரு ஷெடியூல். இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு வந்து தமிழ் வந்து ஆரம்பிக்க வச்சுக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் தமிழ் படிங்க, ஒரு அரை மணி நேரம் 1 ஹவர் தமிழ் படிங்க, ஒரு 1 ஹவர் வந்து இங்கிலீஷ், ஒரு 1 ஹவர் வந்து மேத்தமெட்டிக்ஸ், ஒரு 1 ஹவர் வந்து சோசியல் சயின்ஸ், புரிஞ்சா? சயின்ஸ் வந்து படிக்கணுமான்னு கேட்டால் சயின்ஸ் பார்த்துக்குங்க. சயின்ஸ் வந்து அவங்க சில பேர் சயின்ஸ் ஈஸியாக இருக்கும், சில சோசியல் சயின்ஸ் கஷ்டமாக இருக்கும், சில சயின்ஸ் கஷ்டம், சோசியல் சயின்ஸ். அப்போ அவங்க வந்து மிங்கில் எடுத்துங்க, ஓகேவா? நீங்கள் அதில் எது உங்களுக்கு சொல்கிறோம் அதை எடுத்துங்க. இது நான் பேப்பர் 1க்கு கூட சொல்கிறேன், பேப்பர் 2க்கு சொல்ல, பேப்பர் 2க்கு நான் இங்கே அடுத்ததாக சொல்கிறேன், சரியா? இது மெயினான ஒன்று. பேப்பர் 1 வந்து என்ன பண்ணும், பேப்பர் 1க்கு 1 வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து தமிழ் பொறுத்த வரைக்கும் 1வது 8வது வரைக்கும், இங்கிலீஷ் வந்து 1 to 8, புரிஞ்சா? சார் புது புத்தகம் பழைய இப்போ லேட்டஸ்ட் 2025 புக்கு, புரிஞ்சா? நீங்கள் டிஎன் புக்ஸ்ன்னு சொல்லி கூகுளில் போய் அடிங்க, அதுலேயே வருது, புரிஞ்சா? அப்படியே லிங்க் கூட நான் கீழே கொடுக்குறேங்க, அதை செக் பண்ணிக்கங்க, அதை பார்த்தாலே போதும், புரிஞ்சா? வேற பழைய புத்தகம் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்போ மெயின் வந்து Tamil, English, maths, social, EVS, இது எல்லாமே 1ஆம் வகுப்பு 8ஆம் வகுப்பு வரை உள்ள புத்தகங்கள், புரிஞ்சா? டெய்லியும் இதை கரெக்டாக ஒரு பிளான் பண்ணுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்போ ஏன் நான் எப்படி படிக்கிறேன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, காலையில் நல்லா சுறுசுறுப்பாக இருப்பேன், காலையில் ஆக்டிவாக இருப்பேன். வந்து என்ன சொல்கிறது, மேக்ஸ் ஃபஸ்ட்டு மேக்ஸ் எடுப்பேன். மேக்ஸை ஒரு முடிச்ச உடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் பிரேக் கொடுத்து அப்புறம் கொஞ்சம் ஒர்க் இருக்குது, கொஞ்சம் ஒர்க் முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் வருவேன். ஈவினிங் வந்து கொஞ்சம் சோசியல் சயின்ஸ், அப்புறம் தமிழ், கொஞ்சம் இவிஎஸ், லீவ் டைம் அப்போ ஓகே. அந்த லீவ் எல்லாமே என்ன சொல்கிறது கரெக்டாக ஷெடியூல் பண்ணி படித்தோம்னா கண்டிப்பாக சொல்ல கிளியர் பண்ணிடலாம், புரிஞ்சா? இப்போ ஒரு டவுட் வரும், ஓகேவா? நிறைய இன்ஸ்டியூட்டில் பண்ணுற தப்பு இது ஒன்று சொல்கிறாங்க, இன்ஸ்டியூட்லையும் சரி யூடியூப் சேனலும் சரி, 90 மார்க்கு தமிழ் நல்லா படிங்க, தமிழ் 30 கொஸ்டின் 30, இங்கிலீஷ் நல்லா படிங்க, மேக்ஸ் நல்லா படிங்க, 30 30, 90 மார்க் ஆச்சு கண்டிப்பாக பாஸ் பண்ணுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது.
வேலைக்கே ஆகாது. அது வந்து என்ன சொல், நடக்காத ஒன்று. புரிஞ்சா? அதாவது நீங்கள் 5 சப்ஜெக்டையும் பார்த்துட்டு போனால் தான் நீங்கள் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும் இல்லையா? நீங்கள் வந்து 3 சப்ஜெக்ட்டும் நல்லா பார்த்துட்டு போனாலும் பாஸ் பண்ண முடியாது. அதாவது அது எந்த பேர் சொல்லி முடிச்சிடறேன். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 2019 கொஷின் எப்படி கேட்டதாங்க வச்சுக்கோங்க. தமிழில் ஒரு என்ன சொல், ஒரு 10-15 கொஷின் வந்து ஈஸி. புரிஞ்சா? 10-15 கொஷின் வந்து ஈஸி. புரிஞ்சா? சைக்காலஜி வந்து ஒரு 20 கொஷின் ஈஸி. புரிஞ்சா? மேக்ஸு EVS plus பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ் அப்படி இப்படி கணக்கு வச்சா பார்த்தீங்க ஒரு 95 கொஷின் ஈஸியாக கேட்டிருந்தாங்க. புரிஞ்சா? 95 100 கொஷின் வந்து ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் தேர்வு வந்து கஷ்டமாக இருந்தது காரணம் என்ன, டைம் கிடைக்கல. நான் உண்மையை ஒத்துக்கிறேன், டைம் வந்து அது கொடுக்கல. 15 நாள் டைம் கொடுத்தாங்க. கடைசி ஒரு 15 நாளாக வந்து எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணி டக்கு டக்குன்னு வச்சு முடிச்சுட்டாங்க. புரிஞ்சா? ஆனால் இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து 70 நாள் இருக்குது. புரிஞ்சா? இந்த 60 நாள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 60 நாள் உட்காந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஒவ்வொரு நாள் உங்களுக்குன்னு பிளான் ஒதுக்குங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். 1வது 8வது கலெக்ட் பண்ணுங்க. ஏதாவது பக்கத்தில் ஸ்கூல் போங்க, ஹெச்எம் மேம் பாருங்க. ஹெச்எம் பார்த்து அவங்களே வந்து வாரி கொடுப்பாங்க. படிச்சுட்டு போப்பா, நல்லா படிச்சு எங்கள் ஸ்கூலுக்கே டீச்சரை வாப்பான்னு சொல்லுவாங்க. புரிஞ்சா? கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கூட போங்க, கொடுப்பாங்க. ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போங்க, கொடுப்பாங்க. அதனால நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் 1வது 8வது புக்கும் நல்லா படிச்சு முடியும். லைன் பை லைன் படிச்சு முடியுங்க. ஒரு வாரம் sixth full books, first Tamil, English, maths, social science 4 book இருக்குது. 4 புக்கு டெய்லி வந்து என்ன சொல்லுது, ஒரு எக்ஸாம்பிள் ஃபஸ்ட் டைம் புக்கு எடுத்துங்க. ஃபஸ்ட் டைம் தமிழ் புக் வச்சுங்க, 3 பாடம் இருக்குது. புரிஞ்சா? அதை ஒரு என்ன சொல்றது, அதை ஒரு 2 நாளில் படிங்க. அதுக்கப்புறம் second term book, third term book, இந்த மாதிரி 3 நாள் ஒரு வாரத்துக்குள்ளே முடிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி வச்சுக்கோங்க, 1வது புக்கு முடிச்சிடும், 2வது புக்கு மொத்தமாக அப்படி 8 வாரம் கணக்கு வந்துடும். முடிச்சா சார் 8 வாரத்துக்குள்ள எக்ஸாம் வந்து சொல்லுவீங்க. இப்போ இந்த 1 to 5 இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாகவே முடிச்சிடலாம். வாரத்துக்கு 2 புக்கு கூட முடிச்சிடலாம். நம்ம படிக்கிறத பொறுத்தான், நம்ம கொஞ்சம் ஸ்பீடாக போகணும். இப்போ படிக்கும் போது என்னன்னா நோட்ஸ் எடுக்கணும். அதை நான் சொல்ல மாட்டேன். நோட்ஸ் எடுத்து ஃபஸ்ட்டு படிக்கணும். நீங்கள் ஒவ்வொன்றா வந்து எழுதி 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 நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்து படிங்க. அதுதான் வந்து ஒரு வெற்றிக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கும். அது எப்போ பயன்படுங்க நான் ரெண்டாக சொல்கிறேன். சரியா? நோட்ஸ் எடுத்துட்டீங்களா? இப்போ வந்து நம்ம 1வது 8 புக்கு வந்து எடுத்தாச்சு, எடுத்து படிச்சிட்டோம். இதை படிச்சாச்சு. சைக்காலஜி என்ன சார் பண்ணுன்னு கேட்பீங்க. சைக்காலஜி நம்ம டீட்டெயிலாக படிச்சோம் தெரியுமா? கற்கும் குழந்தை, அப்புறம் வந்து கற்ற எளிதாக்கலும் மேம்படுத்தலும், அப்புறம் இந்திய கல்வி முறைன்னு படிச்சோம் தெரியுமா? அந்த புத்தகம் படிச்சுங்க. அந்த புத்தகம் படிச்சுங்க. இதை படிக்கவே 60 நாள் கரெக்டாக இருக்கும். சார் நான் அதான் 50 நாள்லேயே முடிச்சிட்டிங்கன்னா 9, 10 கொஞ்சம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. தமிழ் இங்கிலீஷ் மட்டும் பார்த்துக்குங்க, அவ்வளோதான். புரிஞ்சா? இப்போ இதை நல்லா படிச்சிட்டா, நான் சொல்றது வந்து 5 சப்ஜெக்ட் பார்த்தாச்சு. இதை மட்டும் நீங்கள் 1 to 8வது இந்த 5 சப்ஜெக்ட்ஸ் நான் சொன்ன பார்த்தீங்களா, சைக்காலஜிக்கு கற்கும் குழந்தை, கற்றலும் மனிதன் மேம்படுத்தலும், அப்புறம் வந்து இந்திய கல்வி முறை பார்த்துக்க. மொத்தம் 4 புக்கு இருக்குது. புரிஞ்சா? 4 புக்கு ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 1வதுலேருந்து 8வது வரைக்கும் Tamil, English, maths, social science இதை பார்த்துட்டோம். இதை மட்டும் நான் பார்த்தாலே போதும், கண்டிப்பாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன், பாஸ் பண்ணிடலாம். புரிஞ்சா? இப்போ நான் நோட்ஸ் எடுக்க சொன்னேன். ஏன் நோட்ஸ் எடுக்க சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31க்குள்ளே நீங்கள் முடிச்சிருவீங்க.
நான் சொன்னதை வந்து அக்டோபர் 31க்குள்ளே முடிச்சிருவீங்க. இடையில தீபாவளிலாம் இருக்குது. இந்த டைம் நம்ம தீபாவளியே கிடையாதுங்க. தீபாவளியை மறந்துட்டு படிங்க, புரிச்சா? ஆலோசனை டெட்டு பாஸ் பண்ண சந்தோஷம், டபுள் மடங்கு தீபாவளி கொண்டாடலாம், சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31 முடிஞ்சு கடைசி ஒரு 10 நாள் இருக்கும். ஃபுல் ரிவிஷன், ஃபுல் ரிவிஷன். அந்த நோட்ஸ் எடுத்து பார்த்தீங்களா, அதை இப்போ படிக்கணும். இப்போ படித்தோம்னா 15 16 எக்ஸாம் போவீங்க, ரிலாக்ஸாக போவீங்க, தேர்வு எழுதுவீங்க, வின் பண்ணிட்டு வருவீங்க. இதுதான் வந்து பேசிக் கான்செப்ட். இதை நல்லா புரிஞ்சுங்க. இதை யாருமே சொல்கிறது இல்லை, எந்த இன்ஸ்டியூட்காரரும் சொல்கிறது இல்லை. அதான் நமக்கு கோவம் வருது. இந்த வீடியோவை அதனால் ஷேர் பண்ணுங்கள். அது ஒன்று தான் சொல்லிக்கிறது, புரிஞ்சா? இது மெயின் கான்செப்ட், புரிஞ்சா? இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பார்த்தா இப்போ இதெல்லாம் முடிஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து படிச்சாச்சு, புரிஞ்சா? இப்போ இந்த கடையில் வாரம் வாரம், ஓகேவா, ஃப்ரீ டெஸ்ட் நிறையா இருக்குது ஆன்லைனில் குமிஞ்சு கிடக்குது. இன்னும் நம்ம சேனல்லே வந்து நிறைய டெஸ்ட்லாம் போட்டு தான் இருக்கும், புரிஞ்சா? இப்போ நம்ம சேனல் நிறைய கொஷின்ஸ் கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு ஒரு 50 கொஷின் ஆகுது, ஒரு 20 கொஷின் கொடுத்தா டீட்டெயிலாக இருக்கும். நீங்கள் எடுத்து பாருங்கள், நம்ம சேனல் எடுத்து பாருங்கள், புரிஞ்சா? நம்ம சேனல் பழைய வீடியோஸ் எடுத்து பாருங்கள், புரிஞ்சா? அந்த மாதிரி வீடியோஸ் அதோட லிங்க் நான் கொடுக்குறேன், புரிஞ்சா? அதெல்லாம் பார்த்தாலே போதுங்க, அதெல்லாம் பார்த்தாலே போதும், ஓகேவா? இதை தவிர ஆன்லைன் ஃப்ரீ டெஸ்ட்டே இருக்குது. ஃப்ரீ டெஸ்ட் நிறைய கிடைக்கிது. நீங்கள் வந்து என்ன குரோமில் போங்க, கூகுள் குரோமில் போயிட்டு டெட்டு ஃப்ரீ டெஸ்ட்னு அடிங்க, நிறைய டெஸ்ட் வருது, புரிஞ்சா? அதை படித்தாலே போதுங்க, நீங்கள் பாஸ் பண்ணிடலாங்க, புரிஞ்சா? பேப்பர் 1க்கு இதுதாங்க மெயின் கான்செப்ட், இதுதான். இதை தவிர சார் 9 10th போகணுமான்னு கேட்டால் இந்த 60 நாளில் இதெல்லாம் முடிச்சு 1வது 10 8வது வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா, நல்லா ஃபுல் எஃபெக்ட் போட்டு ஸ்ட்ராங் ஆகிட்டிங்கன்னா 9 10th போகலாம், புரிஞ்சா? அது இருக்கிற கொஞ்சம் ஒரு சேஃபுக்காக தான். ஒரு என்ன சொல்றது, ஒரு 110 120 மார்க் போனால் அது பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் இதை கிளியர் கட்டாக படித்தாலே போதும், கண்டிப்பாக கிளியர் பண்ணிடலாம். கண்டிப்பாக அடித்து சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், கிளியர் பண்ணிடலாம். 1வது 8வது book Tamil, English, maths, EVS, social science. இப்போ அடுத்தது சைக்காலஜி வந்து நம்ம 4 சப்ஜெக்ட், இந்திய கல்வி முறை, இந்திய கல்வி முறை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கற்கும் குழந்தை, அதுக்கப்புறம் கல்வி எளிதாக்கள் மேம்படுத்தணும். இந்த பாடங்களை 4 புத்தகம் நல்லா படித்த புத்தகம். இந்த புக்கு எங்கே சார் கிடைக்கும்? நான் டிடிஎல் முடிச்சு ரொம்ப நாள் சார், நான் 2011 முடிச்சேன்னு சொன்னீங்கன்னா அதே டிஎன் புக் வெப்சைட்டில் போங்க, அதுலேயே அது இருக்குது, சரியா? அவ்வளோதான். இதுதான் ஃபஸ்ட்டு மெட்டீரியல், புரிஞ்சா? இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது நம்ம வந்து ரொம்ப எக்ஸாம் முடிச்சு 15 இருக்கும், அப்போ வேணால் ஏதாவது ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று அட்டன் பண்ணலாம். அப்போ நானே ஒரு டெஸ்ட் பேட்ச் ஒன்று அனௌன்ஸ் பண்ணுவேன், புரிஞ்சா? அப்போ என் டெஸ்ட் பேட்ச் கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் அனௌன்ஸ் பண்ணலாம். இதுதான் வந்து மெயின் கான்செப்ட். இதுதான் வந்து பேப்பர் 1. இப்போ பேப்பர் 2, பேப்பர் 2க்கு என்ன சார் படிக்கணும்? பேப்பர் 2க்கு என்ன சார் படிக்கணும்? பேப்பர் 2க்கும் இதே கான்செப்ட் தான். பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் 6ஆம் வகுப்பு 10ஆம் பொருள் புத்தகம் படிக்கணும், புரிஞ்சா? பேப்பர் 2 பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து தமிழ், இங்கிலீஷ், அதே மாதிரி சைக்காலஜி ப்ளஸ் வந்து மேஜர் சோசியல் சயின்ஸாக இருந்தீங்கன்னா 6 to 10th வரைக்கும் இருக்க உங்களுடைய தமிழ், இங்கிலீஷ், அப்புறம் வந்து என்ன சொல்லுது சமூக அறிவியல் பாடப்புத்தகம், முடிஞ்சா? சமூக அறிவியல் பாடப்புத்தகம் நல்லா படிச்சுக்க. இதை வந்து பேசிக்காக வச்சு நல்லா படி, இதை படித்தாலே போதும், நிச்சயமாக வந்து நீங்கள் வெற்றி பெறலாம். இதுதான் வந்து ஆணித்தரமான உண்மை கூட. இப்போ வந்து 6th to 10th book நல்லா புரிஞ்சிருக்கும், புரிஞ்சா? இதுக்கப்புறம் நல்லா படிச்சதுக்கப்புறம் 11th 12th Tamil English படிக்கலாம். அப்படி இல்லைன்னா என்ன சொல்கிறது, அந்த அதையும் நல்லா படிச்சிட்டிங்கன்னா ப்ளஸ் இந்த அரசியல் அமைப்பு, வரலாறு, புவியியல்னு சொல்லி தனித்தனி சப்ஜெக்ட்ஸ் இருக்குது. அது என்னை கேட்டால் வந்து படிக்கவே வேணாம்னு நினைக்கிறேன். அது வந்து அதெல்லாம் நிறையா இருக்கும். அவ்வளோ கேட்பான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. இது மெயின் கான்செப்ட், புரிஞ்சா? இப்போ சயின்ஸாக இருந்தால் அதே தான் சயின்ஸாக இருந்தால் இது. இப்போ சைக்காலஜி என்ன சார் படிக்கிற? சைக்காலஜி மெயின் கான்செப்ட் வந்து உங்களோட பிஎட்ல படிச்சது தான் சார். டிடி படித்தா டிடியில் உங்களுக்கு தான் வந்துடும், கற்கும் கூட இதான் வரப்போகுது. இதுதான் பேசிக். இதை விட்டுட்டு நீங்கள் அது இதுன்னு தயவு செஞ்சு எதுவுமே படிக்க வேண்டாம். இதனோட தாழ்மையான வேண்டுகோள். இதை மட்டும் நான் சொன்னதை மட்டும் கரெக்டாக பிளான் பண்ணுங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. 6th புக்கா, 6th கரெக்டாக ப்ராப்பராக ஆர்டர் பண்ணுங்க. அன்னன்னைக்கு முடிக்கணும், அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. முடிச்சாலே போதும். டெஸ்ட்டு போடுங்க, ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது, ஆன்லைனே ஃப்ரீ டெஸ்ட் இருக்குது. ஒவ்வொரு டெஸ்ட்டை அட்டன் பண்ணுங்க. பாவேர அந்த வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ பிரிஞ்சு தான் படிங்க, பிரிஞ்சு டீட்டெயில் ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிக்கங்க, நோட்ஸ் எடுத்து வைங்க, தெளிவாக படிங்க, ஒவ்வொன்றையும் நல்லா ஆணி வேற படிங்க. படித்தாலே போதுங்க, ஜெயிச்சிடலாம். இவ்வளோதான் கான்செப்ட். இதுதான் டெட் எக்ஸாம், புரிஞ்சா? எல்லாரும் சொல்கிற மாதிரி அது வந்து காம்ப்ளிகேட், அது வந்து பெரிய மலை, அது வந்து இது, அதெல்லாம் கிடையாது. நல்லா படிங்க, டெஸ்ட்டு போடுங்க, நோட்ஸ் எடுங்க, நோட்ஸை ரிவிஷன் பண்ணுங்க, கரெக்டாக எல்லாமே ப்ராப்பராக பண்ணுங்களேன், ஜெயிச்சுட்டு போயிடுவீங்க. இது நீங்கள் வீட்டில் இருந்தே பண்ணலாம். இதுக்கு போய் நம்ம இன்ஸ்டியூட்டில் போய் ஜாயின் பண்ண கரெக்டாக அதெல்லாம் வேணாம் வேணாம், புரிஞ்சா? வீட்டில் உட்காந்து கரெக்டாக படிங்க. நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதும், புரிஞ்சா? மொத்தம் 5 இதுதான் மெயினானது. ஒன்று, நம்ம நம்பிக்கை வைக்கணும். வீடியோ முடிச்சிடறேன். நம்பிக்கை வைக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸை நல்லா படிக்கணும். ஸ்கூல் புக்ஸை லைன் பை லைன் நல்லா படிக்கணும். புது புத்தகம் படித்தா போதும், புரிஞ்சா? மூணாவது விஷயம், அதாவது பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் டெஸ்ட் போடணும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் கொஞ்சம் பார்த்துக்கணும், ப்ளஸ் டெஸ்ட்டு போடணும். டெஸ்ட்டு நல்லா உங்களை வந்து என்ன சொல்கிறது, டெஸ்ட்டுங்கிறது உங்களை வந்து நல்லா என்ன சொல்கிறது, பூஸ்டப் பண்ணி விடும், புரிஞ்சா? இது மூணாவது விஷயம். நாலாவது விஷயம் கான்ஃபிடென்ட், அதாவது எண்ணம் போல் வாழ்க்கை. நம்ம 140 கொஸ்டின் 135 கொஸ்டின் போடுவோம்னு நினச்சி படித்தாதான் பாஸ் பண்ண முடியும், புரிஞ்சா? அஞ்சாவது, இந்த 3 டாபிக் படித்தா போதும், 2 டாபிக் படித்தா போதும், அந்த டாப்பிக்கே விடுங்க. அதாவது 5 சப்ஜெக்ட் நீங்கள் படிக்கணும். 5 சப்ஜெக்ட் படித்தா நீங்கள் 95 91 100 மார்க் வாங்க முடியுங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்லி முடிச்சிடறேன், புரிஞ்சா? இன்னும் இருக்கிற நாள் கொஞ்சம் தான் இருக்குது, உட்காந்து நல்லா படித்தா பாஸ் பண்ணலாம். இதுதான் நான் சொல்கிறது. கடைசியாக இன்னும் ஒரு சில வார்த்தைகள் சொல்லி முடிச்சுட்டு கட் பண்ணிடுறேன். என்னென்னா மொதல் விஷயம், இந்த தேர்வுங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தேர்வு, புரிஞ்சா? இதுக்கப்புறம் 2026 தேர்வு வருமானு கேட்டால் தெரியல, வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பு இல்லை. இருக்கிறது ஒரு தேர்வு. ஒழுங்காக உட்காந்து 70 நாள் உட்காந்து நல்லபடியாக படிங்க. உட்காந்து எல்லாம் இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸு, ரீல்ஸு இதெல்லாம் பார்க்குறத ஃபுல்லாக அவாய்ட் பண்ணிவிட்டு புத்தகமெல்லாம் கலெக்ட் பண்ணி டெய்லி ஒரு நோட் போட்டு தெளிவாக எழுதி தெளிவாக படித்தா கண்டிப்பாக பாஸ் பண்ணலாம். இது ரெண்டாவது விஷயம். ஏன்னா இப்போ உட்காந்து சீரியல் பார்த்துட்டு, இப்போ உட்காந்து ரீல்ஸ் பார்த்துட்டு, இப்போ உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அடுத்த தேர்வு எப்போ வரும்னு தெரியாது, வருத்தப்பட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இன்னொன்று அடுத்த விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன்.
இந்த தேர்வை சரியாக பண்ணாமல், இந்த தேர்வை சரியாக பண்ணாமல் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சார் நீங்கள் வந்து அன்னைக்கே சொன்னீங்க நான் சரியாக படிக்கல சார், சரியாக படிக்கல சார் சொன்னீங்கன்னா மண்டை மண்டை நான் கொட்டுவேன், வந்து உங்கள் வீட்டில் வந்து கொட்டுவேன். புரிஞ்சா? வாய்ப்பு ஒரு டைம் தான் கிடைக்கும். அந்த வாய்ப்பு இப்போ கிடச்சிருக்கு. 70 நாள் டைம் இருக்குது, 70 நாள் 60 நாள் டைம் இருக்குது. உட்காந்து நல்லா உட்காந்து படிங்க. நல்லா உட்காந்து ஒவ்வொரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் படிங்க. ஸ்கூல் போகிறீங்களா, காலையில் ஒரு அரை மணி நேரம் 5 மணிக்கு எழுந்துறீங்க, 5 மணிக்கு எழுந்து 8 மணி வரைக்கும் படிங்க. ஈவினிங் வரீங்களா, ஈவினிங் ஒரு 7 மணி நைட் 11 மணி வரைக்கும் படிங்க. தூக்கத்தை கொஞ்ச நாள் ஒழிங்க. தூக்கம் வந்து ரெண்டாவது நல்லா தூங்கிக்கலாம். புரிஞ்சா? இப்போ இந்த 60 நாள் கஷ்டப்பட்டால் தான் அடுத்த வாழ்நாள் முழுக்க நான் சந்தோஷமாக இருக்க முடியும். இதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அது ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம், இது என்ன சொல்கிறது, ஒரு சின்ன கதை மாதிரி சொல்கிறேன். நம்ம கையில் ஒரு தீக்குச்சி தான் இருக்குது. அப்போ அந்த தீக்குச்சியை கூட தான் அரிசி வேகும். புரிஞ்சா? அப்போ அந்த தீக்குச்சி எவ்வளோ கேர்ஃபுல்லாக கொளுத்துவீங்க, அந்த மாதிரி தான் நீங்கள் 10th +2 எப்படி படிச்சீங்க அந்த மாதிரி படிங்க. இது வந்து உங்கள் லைஃபு, அதை மட்டும் சொல்லிக்கிறேன். இதை வந்து நீங்கள் சீரியஸாக எண்ணி படிங்க. புரிஞ்சா? மெயினாக சொல்கிறது ஸ்கூல் புக்ஸ் மட்டும்தான். ஸ்கூல் புக்ஸ் படித்து முடிச்சதுக்கப்புறம் வேணால் ஏதாவது புத்தகம் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். புரிஞ்சா? ஸ்கூல் புக்ஸ் படிக்க முன்னாடியே வந்து அந்த புத்தகம் இந்த புத்தகம்னு சொல்லி தயவு செஞ்சு வாங்கி படிக்காதீங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஆபத்தில் போய் முடிஞ்சிடும். இதுதான் என்னோட கோரிக்கை. வேறு ஏதாவது சந்தேகம் டவுட் இருந்தால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக எல்லாரும் அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. நம்பிக்கையோட படிங்க, வெற்றி நிச்சயம்.